தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய ஒருங்கிணைப்புக்குழு சார்பில் 2026ஆம் சட்டமன்ற தேர்தலில் நமது இலக்கு என்ன? யாருக்கு நமது ஆதரவு? என்பது குறித்த கலந்தாய்வு கூட்டம் கிளாம்பாக்கம் தேவேந்திரர் மாளிகையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தேவேந்திரகுல வேளாளர் நல அமைப்புகளை சேர்ந்த பலரும் பட்டியல் வெளியேற்றம் குறித்து பேசினர். பட்டியலில் நம்மை வெளியேற்ற கோரி தொடர்ந்து அரசிடம் வலியுறுத்தி வருகிறோம். இருப்பினும் பட்டியலிலிருந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை வெளியேற்ற அரசு இதுவரை முன்வரவில்லை. அதிமுக திமுக என கட்சி மாறி மாறி நாம் வாக்களித்தோம். வெற்றி பெற செய்தோம். ஆனால் எந்த கட்சியும் நம் சமுதாயத்திற்கு எதுவும் செய்யவில்லை. வரும் 2026 தேர்தலில் நம் சமுதாயத்திற்கு குறைந்தது 5 தொகுதியை கேட்டு பெற வேண்டும். கேட்கும் 5 தொகுதியை கொடுக்கும் கட்சிக்கு நாம் ஆதரவளிப்போம். நம் குரலாக சட்டமன்றத்தில் நாம் இடம் பெற்றால் மட்டுமே பட்டியல் வெளியேற்றம் என்பது சாத்தியமாகும் என பலரும் பேசினர். இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். thanjavur செய்தியாளர் எஸ். மனோகரன்.